இறைவன் திருப்பெயரால் ஆஹ், இன்று இந்த தியாக திருநாள் வாழ்த்துக்கள் சொன்ன அனைத்து சொந்தங்களுக்கும், என் சகோதர சகோதரர்களுக்கும், என் தொப்புள்குடி உறவுகளுக்கும், ஓட்டுநர் சொந்தங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹ், அச்சமயம் தியாகங்கள் நிறைந்த இந்த ஓட்டுநர் தொழிலே ஆஹ், மிக மிக கவனமாக இருக்க வேண்டும், ஆஹ், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். ஓட்டுநர் சொந்தங்கள் மிக மிக கவனமாக வாகனங்களை இயக்க வேண்டும். சாலை பாதுகாப்பு உயிர் பாதுகாப்புன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நம்ம ஓட்டுநர் சொந்தங்கள் எண்ணற்ற கண் முழித்து கஷ்டங்கள் பட்டு கொண்டிருக்கும் ஓட்டுநர் சொந்தங்கள் வாழ்க்கையில் மேம்பட இல- இறைவனிடத்திலே மனதார பிரார்த்தனை செய்கிறோம். அதே போல ஒட்டுமொத்த உலகத்திலும் அமைதியும் சாந்தியும் சமாதானமும் நிலவ இறைவனிடத்திலே கையேந்தி பிரார்த்தனை செய்கிறோம். பசியால் வாடுகின்ற அந்த ஏழை மக்களுக்கு பசி போக இறைவனிடத்திலே மனதார பிரார்த்தனை செய்கிறோம். இன்னும் என்னென்ன துன்பங்கள்லாம் மனிதர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த துன்பங்களை நீக்க இறைவனிடத்திலே மனதார பிரார்த்தனை செய்கிறோம். இந்த சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய தொப்புள்குடி உறவுகளுக்கும் மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றிகள், நன்றிகள். தாங்கள் எங்களுடைய சகோதரர்கள், தாங்கள் எங்களுடைய சகோதரர்கள், எங்களுடைய உறவினர்கள் அனைவரும் நீங்கள் நலமுடன் வளமுடன் வாழ இறைவனிடத்திலே மனதார பிரார்த்தனை செய்து மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றிகள் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். நான் உங்கள் அப்துல் மாலிக்.